Nagapattinam மாவட்டம் குறுக்கத்தியில் அரசு வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் இயங்கி வருகிறது. இக்கல்லூரி சார்பில் உலக மண் தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி மற்றும் கருத்தரங்கம் நடைபெற்றது. ஸ்பிக் மற்றும் கிரீன் ஸ்டார் உர நிறுவனம், கீழ்வேளூர் ரோட்டரி சங்கம் இணைந்து நடத்திய பேரணி மற்றும் கருத்தரங்கில் வேளாண்மை கல்லூரி மாணவ மாணவிகள் 200க்கும் மேற்பட்டோர் மண் பாதுகாப்பு விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியபடியும் விழிப்புணர்வு முழக்கங்களை எழுப்பியபடியும் பேரணியாக சென்றனர். தொடர்ந்து மண்வளம் காப்பதற்கான கருத்தரங்கம் நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் ரவி தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் இயற்கை மருத்துவ நிபுணர் சித்தர் ஸ்பிக் நிறுவன விற்பனை அலுவலர் தியாகபாரதி, முதுநிலை விற்பனை அபிவிருத்தி அலுவலர் விக்னேஸ்வரன், பாரம்பரிய பாதுகாப்பு நிபுணர் ராஜேந்திரன் பங்கேற்று மண்வளம் காப்பதற்கான வழிமுறைகளை எடுத்துரைத்தனர். தொடர்ந்து பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டி பரிசுகள் வழங்கப்பட்டது. இதில் கல்லூரி துணை முதல்வர் அனுராதா, ரெட் கிராஸ் செயலாளர் தங்கமோகன், ரோட்டரி சங்க செயலாளர் பழனிவேல், இயற்கை விவசாயிகள், வேளாண்மை கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
மண்ணை காப்பது நம் கடமை. மண்ணை காப்பது நம் கடமை. மண் ஆரோக்கியம் மனித ஆரோக்கியம். மண் ஆரோக்கியம் மனித ஆரோக்கியம். மண் சீரழிவு சுற்றுச்சூழல் ஆபத்து. மண் சீரழிவு சுற்றுச்சூழல் ஆபத்து. மண்ணை மதிக்காதவன் வாழ்வை மதிப்பான்.
இந்த நிகழ்ச்சியில் பார்த்தோம்னா வந்து எங்களுடைய நம்ம வந்து இவர் வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தினுடைய சொத்துனே சொல்லலாம். நம்ம சார் வந்து அவ்வளோ பெருமைக்குரியவர். வேளாண்
விருது பெற்றுக் கொள்வதனால் இருவரையும் என் நெஞ்சம் நிறைந்து வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
மண் அறிவியல் நிறுவனத்தால் பரிந்துரைக்கப்பட்டது. இந்த ஃபர்ஸ்ட் இது அதை அட்டஸ்ட் பண்ணி 2000 எண்ணம் இருந்ததுனால் மண் என்பது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நம் நாட்டின் பாதுகாப்பு. இந்த துப்பாக்கி அல்ல, மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழல் காடும் உடையது நமது நாட்டின் அரண். அப்ப நம்ம நீலமணி நிறைந்த நீரும் வளமான மண்ணும் மலைகளும் இல்லை. அதற்கு தான் இந்த மண்வள தினம்ங்கிறத நம்ம எடுத்துக்கிறோம். இங்க வந்திருக்கிறது ரவி சாருக்கோ அல்லது இங்க இருக்கக்கூடிய பேராசிரியர்களுக்கோ அல்லது பொறுப்பாளர்களுக்கோ தனபாலனுக்கோ எனக்கு மட்டுமல்ல. ஒரு பௌதீக உடல், ஒரு வேதியியல் உடல், ஒரு உயிரியல் உடல், இப்படி டிஃபைன் பண்ணிடலாம். நல்லா புரிஞ்சுக்கணும், மாணவர்கள் நிறைய இருக்கீங்க. Physical body, chemical body, biological பாடின்னு நம்ம சொல்லிடுறோம். இது அல்ல மண். நம்ம இதை தான் படிச்சிருக்கோம் தியரியா. ஒரு மனிதன் என்பவன் யார்? நான் யாரு? இந்த உடல். இந்த உடல் மட்டுமா? இந்த உடலுக்குள் ஒன்று இருக்கே, அதுக்கு பேர் என்ன? இந்த உடலுக்குள் ஒன்று இருப்பதனால் நான் பேசுகிறேன், அது என்ன? உயிர். அதை டிஃபைன் பண்ண முடியுமா? காட்ட முடியுமா?
மூன்றாவது பரிசு மதுவாஷினி, முதலாம் ஆண்டு மாணவி.